அன்போடு அழைக்கிறோம்.
நம்முடைய பள்ளியின் ஐம்பெரும் விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த ஏற்பாட்டிற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களே மற்றும் இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, வட்டார கல்வி அலுவலர்களே மற்றும் இங்கு இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பிற கட்சிகளை சேர்ந்த பிரமுகர்களே, முன்னாள் மாணவர்களே, சமூக ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளியானது நூற்றாண்டு விழா கண்ட ஒரு பள்ளி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களின் கல்வி ஆதாரத்தை உறுதிப்படுத்தி கொண்டு மிக சிறப்பாக இந்த பள்ளி ஒரு நூற்றாண்டை தாண்டி இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த பள்ளியை சிறந்த முறையில் வழிநடத்தக்கூடிய தலைமை ஆசிரியர்களும் இங்கு இருக்கக்கூடிய இருபால் ஆசிரியர் பெருமக்கள் தான் முழு காரணம். அதோடு இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் மாணவிகள் மிகச் சிறப்பாக நம்முடைய பள்ளியில் கல்வி பயின்று இன்றைக்கு சேர்க்கையில் முதலிடத்தில் இருப்பதற்கான காரணம் நம்முடைய பள்ளியினுடைய நடைமுறை. சிறப்பாக இங்கு நடக்கக்கூடிய அனைத்து விழாக்களையும் நாங்கள் கண்டு வருகிறோம். இது போன்ற விழா எத்தனை பள்ளிகளில் நடைபெறுகிறது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நம்முடைய பள்ளியில் ஆண்டுதோறும் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆனாலும் கூட நம்முடைய பள்ளிக்கு ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது. கடந்த 100 ஆண்டுகள் கடந்து நூற்றாண்டை கடந்த இந்த பள்ளிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு உயர்நிலை பள்ளிக்கும் ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது. அந்த விளையாட்டு மைதானத்தை இந்த பள்ளிக்கு அருகிலேயே நம்முடைய கிராமத்திலேயே ஏற்பாடு செய்ய நம்மால் முடியும். அதற்கான முயற்சிகளை நான் எடுக்க தயார் செய்து வருகிறேன். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அனைத்து கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் ஒன்றாக இணைந்து நம்முடன் செயல்பட்டால் கண்டிப்பாக அடுத்த ஆண்டுக்குள் நம்முடைய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு விளையாட்டு மைதானத்தை நம்மால் ஏற்பாடு செய்ய முடியும். அதற்கான இடம் இங்கே இருக்கின்றது, அரசு இடம் இருக்கின்றது. அந்த இடத்தை ஒரு சிலர்கள் தவறுதல், அதாவது சமூக விரோதிகள் என்று தான் நான் சொல்வேன். அவர்கள் வந்து சட்ட விரோதமாக அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்தை நாம் மீட்க வேண்டும். மீட்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து.